பகுத்தறிவு பல்லவன் தந்தை பெரியார் நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. பகுத்தறிவு பல்லவன் தந்தை பெரியார் நினைவு தினம் இன்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகின்றது. தந்தை பெரியாரின் ஐம்பத்தி ஓராவது நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவின்படி தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தூத்துக்குடி தென்பாக்கம் காவல் நிலையம் எதிரே உள்ள தந்தை பெரியாரின் திருவுருவச் சிலைக்கு மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஈரோட்டு வேந்தனுக்கு
ஈரோட்டு தந்தை பெரியாருக்கு
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
தமிழக வெற்றிக் கழகம்,
தமிழக வெற்றிக் கழகம்,
தமிழக வெற்றிக் கழகம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு, தமிழக அம்மையாருக்கு, வீரர் காமராஜருக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு தமிழக வெற்றி கழகம் நாங்கள் வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பெரியார் கொள்கை வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.